ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்திய தேர்தல் ஆணையம் 98 ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்துக்கு வந்து இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இடைத்தேர்தலில் முக்கியமான தேதிகள் நான் இப்போ சொல்றேன். முதலாவதாக தேர்தல் அறிவிக்கை வெளியிடப்படும் நாள் 10/1/2025. வேட்புமனு தாக்கல் துவங்கும் நாள் அதே 10/1/2025. வேட்புமனு தாக்கல் கடைசி நாள் 17/1/2025. வேட்புமனு பரிசீலனை 18/1/2024 25 அன்று நடத்தப்படும். வேட்புமனு விலகல் அறிவிப்பு வழங்க கடைசி நாள் 20/1/2025. வாக்குப்பதிவு நாள் 5/2/2025. வாக்கு எண்ணிக்கை 8/2/2025. முதலாவதாக வேட்புமனு தாக்கல் 10/1/2025 17/1/2025 வரைக்கும் நம்ம தேர்தல் நடத்தும் அதிகாரியான நம்ம மாநகராட்சி ஆணையாளர் அலுவலகத்தில் 11 மணி, காலையில் 11 மணி முதல் மாலை 3 மணி வரை அரசாங்க விடுமுறை தவிர மற்ற நாட்கள்ல வேட்புமனு தாக்கல் செய்யலாம். அடுத்தபடியாக அந்தந்த தேதிகளில் வேட்புமனு பரிசீலனை, வேட்புமனு விலகல் அறிவிப்பு இதெல்லாம் நடக்கும். வாக்கு எண்ணிக்கை வந்து சித்தோடில் IRTT அரசு பொறியியல் கல்லூரியில் நடத்தப்படும். இப்போ ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலில் மொத்தமாக 2,26,433 வாக்காளர்கள் உள்ளார்கள். அதில் ஆண் வாக்காளர்கள் 1,09,636, பெண் வாக்காளர்கள் 1,16,760, மூன்றாம் பாலினத்தவர் 37 வாக்காளர்கள் உள்ளார்கள். மொத்தமாக வாக்குப்பதிவு 53 இடங்களில் உள்ள 237 போலிங் ஸ்டேஷன்ஸ்ல நடக்கும். இந்த இடைத்தேர்தல் அறிவிப்பு வந்ததும் பொதுமக்கள் வந்து வாக்காளர் பட்டியல் சம்பந்தமான ஏதாவது புகார்கள் இருந்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலும் மாநகராட்சி ஆணையாளர் அலுவலகத்திலும் மாவட்ட தொடர்பு மையம்ல வந்து இருக்கிற அதிகாரிகளை தொடர்பு கொள்ளலாம். அதே போல 1950 1950 அந்த எண்ணில் தொலைபேசி மூலமாக 24 மணி நேரமும் தொடர்பு கொள்ளலாம். 1950 1950. இப்போ வந்து இந்த தேர்தல் அறிவிப்பு வந்ததும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள், அதாவது மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட் அமலுக்கு வந்திருக்குது. இந்த தேர்தல் நடத்தை விதிகள் அமல்படுத்துவதற்காக 3 பறக்கும் படைகள், 3 நிலையான கண்காணிப்பு குழுக்கள், ஒரு வீடியோ கண்காணிப்பு குழு, ஒரு வீடியோ பார்க்கும் குழு, ஒரு கணக்குகள் தணிக்கை குழு அமைக்கப்பட்டன. இந்த 5 வகையான குழுக்களில் இன்றைய தேதியிலிருந்து இந்த பறக்கும் படை குழு, வீடியோ கண்காணிப்பு குழு, வீடியோ பார்க்கும் குழு, கணக்குகள் தணிக்கை குழு செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. நிலையான கண்காணிப்பு குழு அறிவிக்கை வெளியிடப்படும் நாளான 10/1/2025 செயல்பாட்டுக்கு வரும். இந்த பறக்கும் படைகள் ஒரு குழுவிற்கு நிர்வாக நடுவர், அதாவது எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் கார்டர்ல ஒரு அலுவலர், உதவி காவல் ஆய்வாளர் ஒருத்தர், 2 காவலர்கள் மற்றும் வீடியோகிராஃபர் உள்ளடக்கிய இந்த குழு செயல்பாட்டில் வந்திருக்குது. 24 மணி நேரமும் 8 மணி நேரம் ஷிஃப்டாக ஒரு குழு செயல்படும். இந்த தேர்தல் நடத்தை விதிகள் வந்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் செயல்படும். மற்ற சட்டமன்ற தொகுதிகள் வந்து இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட்ல வராது. இந்த ஈரோடு ஈஸ்ட், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில இந்த 50,000க்கு மேற்பட்ட ரொக்க தொகையினை கொண்டு செல்லும் போது உரிய ஆவணங்களுடன் செல்லுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் நடத்தை விதிகள் வந்து அமலுக்கு வந்ததும் சுவர் விளம்பரங்கள், பதாகைகள், கொடிகள், சுவரொட்டிகள், இன்னும் பிற வகையிலான விளம்பரங்கள் முற்றிலும் அகற்றப்பட வேண்டும். இதுல அரசு சொத்துகளாக இருப்பின் 24 மணி நேரத்துக்குள்ள அது அகற்றப்பட வேண்டும். பொது இடங்களாக இருப்பின் 48 மணி நேரத்திற்குள் அது அகற்றப்பட வேண்டும். தனியார் சொத்துக்களாக இருப்பின் 70 மணி நேரத்துக்குள் அது அகற்றப்பட வேண்டும். அது வந்து தேர்தல் நடத்தும் அதிகாரியான மாநகராட்சி ஆணையாளர் அந்த வேலையை தொடங்கி இருக்கிறார்கள். அது வந்து தொடர்ந்து அந்தந்த டைம்குள்ள முடிச்சுட்டு ரிப்போர்ட்டை நான் வந்து நாங்கள் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புவோம். கட்டுப்பாட்டு அறை வந்து 24 மணி நேரம் செயல்படும். அது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலும் அதே போல மாநகராட்சி ஆணையாளர் அலுவலகத்திலும் தொடர்ந்து நடைபெறும். அதோட எண்ணை வந்து நான் பிரஸ் ரிலீஸா கொடுத்துட்றேன். பொதுமக்கள் வந்து இந்த மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட் தேர்தல் நடத்தும் விதிகளை வந்து ஏதாவது மீறல் இருந்தாலும் ஏதாவது புகார் இருந்தாலும் சி விஜில் என்ற ஒரு அப்ளிகேஷன், மொபைல் அப்ளிகேஷன்ல பிளே ஸ்டோர்லையும் ஆப் ஸ்டோர் ஐபோன்லையும் அது டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுல வந்து லொகேஷன் உட்பட அந்த புகார் தெரிவித்து அதுக்கான நடவடிக்கை உடனடியாக நாங்க எடுப்போம். இது போக ஊடக சான்றிதழ் மற்றும் ஊடக குழு, அதாவது MCMC என்று சொல்லப்பட்ட குழு அமைக்கப்பட்டது. அதுல வந்து பெய்ட் news, அதாவது கட்டண செய்தி போன்ற ஏதாவது புகார் வந்தால் எங்க அதிகாரிகள் அது வந்து அந்த குழுவை வந்து அது வந்து பார்த்துட்டு உடனடியாக ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அது சம்பந்தமா தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் தங்களது தேர்தல் விளம்பரங்களை அச்சிடுவதற்கு முன்பாக இந்த குழு, ஏற்கனவே இந்த சொல்லப்பட்ட MCMC குழு கிட்ட வந்து முன்தணிக்கை சான்று பெற்ற பின்னரே அச்சிடப்பட வேண்டும். இதுல வாக்காளர்கள் வந்து நாமினேஷனுக்கு 10 நாள் முன்னாடி வரைக்கும் அவங்க பேர் சேர்க்கலாம். அது நாமினேஷனுக்கு கடைசி நாள் 17/1/2025. அதனால இன்றைக்குள்ள யாராவது அப்ளை பண்ணியிருந்தா அது ப்ராசஸ் பண்ணப்படும். இதுக்கு மேல யாராவது அப்ளை பண்ணாலும் அது வந்து இறுதி பட்டியலில் சேர்க்கப்படாது. பொதுமக்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது என்னென்றால் அவங்க அவங்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பது உறுதிப்படுத்த வேண்டும். ஆன்லைன்லேயே வந்து அது செக் பண்ணிக்கலாம். வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்க.
தொடர்ந்து பொங்கல் விடுமுறை தினங்கள் வருது. கிட்டத்தட்ட 17 வருஷம் அரசு விடுமுறை. இந்த நாட்கள் வேட்புமனு தாக்கல் பண்ண முடியும். ரொம்ப கம்மியாக இருக்கு.
அரசு விடுமுறை நாட்களில் இது வந்து தாக்கல் செய்ய முடியாது. இப்போ 10ஆம் தேதி, 13ஆம் தேதி, 17ஆம் தேதி வந்து லோக்கல் ஹாலிடே அறிவித்திருந்தாலும் அது வந்து நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் படி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த 3 நாட்களில் வேட்புமனு தாக்கல் செய்யலாம்.
மொத்தமே 3 நாட்கள் தான் வேட்புமனுவை தாக்கல் செய்ய முடியும்.
ஆமாம்,
10, 13, 17
10, 13, 17
3 தினங்கள் மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும். கடந்த இதே மாதிரி இடைத்தேர்தல் போது வாக்காளர்கள்லாம் பட்டியலில் அடக்கி வச்சுட்டு பிரச்சாரம் பண்றாங்க. குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் புகார் வரும். இப்போ அதை தடுக்கிறதுக்கு இந்த முறை ஏதாவது நம்ம ஏற்பாடுகள் பண்ணிருக்கோம்.
வாக்காளர் பட்டியல் வச்சு என்ன
பொது வாக்காளர்கள் ஒரு ஏரியால வந்து கேட்டெல்லாம் அடைச்சு அப்படிலாம் பண்றாங்கன்னு சொல்லி நிறைய புகார்கள்
கலை நிகழ்ச்சிகள் போட்டு பண்ணிட்டு.
இல்லை, ஏதாவது புகார்கள் வரும்போது இந்திய தேர்தல் ஆணையத்தின் இந்த model code of conduct violation ஏதாவது இருந்தால் போலீஸ், அதே போல flying squads, static surveillance teams வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்.
வந்துச்சு. போலீஸ் பாதுகாப்புக்காக வேற ஏதாவது பக்கத்து மாநிலங்களுக்கு ஏதாவது வராங்களா?
இல்லை, சிஏபிஎஃப், அதாவது சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸஸ் வந்து தேவை, நம்ம கொடுத்துருவோம். அதே போல எத்தனை வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குன்றது ஜோனல் ஆஃபீஸர்ஸ் வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த ரிப்போர்ட்டும் நம்ம அனுப்புவோம். அதன் அடிப்படையில் நமக்கு அலாட்மெண்ட்டு கொடுப்பாங்க. போன பை எலெக்ஷன்ல வந்து 5 central armed police force companies வந்து டிப்ளாய் பண்ணாங்க. இந்த வருஷம் வந்து நாங்கள் ரிக்குவயர்மெண்ட் அனுப்புகிறோம். அந்த அலாட்மெண்ட் இனிமேல தான் வரும்.
சார், வழக்கமா ஒரு வாரம் இருக்கும். 3 நாட்கள் ரொம்ப.
இது இந்திய தேர்தல் ஆணையத்தின் முடிவு. ஸோ
அங்கே ஏதாவது நீங்க
இல்லை, இங்கே பரிந்துரை ஒன்றும்
போன டைம் அந்த மாட்டு சந்தைக்கு முன்னாடியே வியாபாரிகள்.
இல்லை. இது வந்து நம்ம பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல ஆகட்டும், போன பை எலெக்ஷன்ல கூட இந்த புகார் வந்திருக்கும். அங்க இருக்கிற வியாபாரிகளுக்கும் வந்து இந்த விதிமுறைகள் தெரியும். ஸோ எங்களுக்கு வந்து ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.